விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது விருச்சிக ராசிக்கு அப்படின்னு ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அர்த்தாஷ்டம சனி விலகியது, இப்போ அஷ்டம குரு வருகுதேம்மா, நாங்கள் என்ன தான் செய்யறது? விருச்சிகத்திற்கு எட்டில் குரு வருகிறார். நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டம் ஐந்தில் சனி வருகிறார், நாலில் ராகு, பத்தில் கேது. என்னதான் பண்ண போகுது இந்த பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னும் பொழுது, ஆனால் வருவாய் வந்தாலும் விரைய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் கொடு கிடச்சிரும். ஆனால் விரையை எப்படி தான் செலவாகுதுன்னு தெரியாது. உடல் விரயம், பொருள் விரயம், நேர விரயம் இதெல்லாம் ஏற்பட்டுடும். உங்கள் இப்போ ச பணியை செவ்வனையே கடவுக்கும் பொழுது நாலாம் இடத்தை நம்மளுடைய குரு பார்வை இருக்குது. அப்போ உங்களுடைய நல்ல மனசில் இருக்கக்கூடிய அந்த மன அடிக்கடி அந்த சந்தேகம் அப்பப்போ வந்து குழப்பம் வந்து போகும் இல்லையா, அதெல்லாம் வந்து கலைத்து கொண்டே இருக்கும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது விருச்சிக ராசிக்கு அப்படின்னு ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அர்த்தாஷ்டம சனி விலகியது, இப்போ அஷ்டம குரு வருகுதேம்மா, நாங்கள் என்ன தான் செய்யறது? ஒரு அங்கலாய்ப்பின் உச்சத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்களுக்கு வந்து பிரச்சனை தொடருமா ஒரு கேள்விக்குறியா அப்படின்றவங்களுக்கு எதையும் வந்து கடந்து வந்துடலாம். உங்களுடைய பிடியை மட்டும் விட்டுடுங்க. விருச்சகம் வந்து ஒரு இறுக்கமான பிடியை கொண்டது. கேது வந்து விருச்சகத்தில் வந்து கம்ஃபர்டபுள், அதுக்கு வந்து ஆட்சி வீடுன்னே சொல்லலாம். அப்போ விருச்சகம் எதன் மீது பற்று வைத்திருக்கிறதோ அந்த பற்றை வந்து உடைக்கும் பொழுது அது வந்து நல்லா வந்து சிறப்பாக இருக்கும். அது வந்து எந்த உறவு மூலம் சரி, இல்லை ஒரு பொருள் மேலே சரி, இல்லை எந்த ஒரு விஷயத்திலையும் சரி, அது வந்து பற்று வச்சுச்சுன்னா ரொம்ப அதை வந்து அதை கைவிட்டு போயிடும். அதனால் அந்த பற்று இல்லாமல் இவங்க வந்து ஒரு விஷயத்துக்காக முயற்சியை போட்டு இதை நான் காண முயற்சியை போட்டுட்டேன், இது நடந்தால் கடவுளுடைய சித்தம் அப்படின்ட்டு இவங்க நகரும் பொழுது வாழ்க்கையில் எல்லாம் இவர்கள் காலடியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகத்திற்கு எட்டில் குரு வருகிறார். நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டம் ஐந்தில் சனி வருகிறார், நாலில் ராகு, பத்தில் கேது. என்னதான் பண்ண போகுது இந்த பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னும் பொழுது, எட்டாம் இடத்து குருவால் நமக்கு வந்து அவர் பூரண சுபர். உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஐந்து கூடியவர். இந்த காலகட்டம் உங்கள் குடும்பத்துக்கு உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய பணம், உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம், உங்களுடைய பண்பு, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஆதரவு, அன்பு, பொருளாதாரம் எல்லாமே தேவை. ஆனால் இந்த தேவையை வந்து நீங்கள் கொடுக்கறதுக்கு நிறைய சிரமப்படுவீங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டம் எல்லா சுமைகளையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சுமக்க வேண்டியதாக வரும். இந்த எட்டாம் இடம் என்பதே நம்மளுடைய சுமைகளை குறிக்கக்கூடிய இடம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து முன்னணிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம அந்த எட்டாம் இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய இடங்கள்னு பாருங்கள், நம்மளுக்கு வந்து பன்னெண்டு ரெண்டு நாலு என்ற இடங்களை வந்து நம்மளுக்கு பாத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ என்ன ஆகுனா விரயங்கள் உண்டு, நிறைய தன வருவாய் வரும். தன வருவாய் வந்தாலும் விரயங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் கொடு கிடச்சிரும். ஆனால் விரயம் எப்படி தான் செலவாகுதுன்னு தெரியாது. உடல் விரயம், பொருள் விரயம், நேர விரயம் இதெல்லாம் ஏற்பட்டுடும். அப்போ இந்த விரயத்தை வந்து நம்ம சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு நம்ம உழைப்பையும் மூளை உடல் உழைப்பையும் மூளை உழைப்பையும் அதிகப்படுத்தணும். இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்களில் நிறைய கமிட்மெண்ட்ஸில் ஒத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம ஒரு செலவுக்காக எடுத்து வச்சுருப்போம் பணம், அதை மற்றவங்க வந்து திடீர்னு எனக்கு வேணும், நம்ம நண்பரோ நம்ம சகோதர சகோதரிகளோ உன்னை நம்பி இருக்கிற, நீ செய்யலைன்னா எனக்கு யார் செய்வா அப்படின்னும் பொழுது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் கொடுக்குற மாதிரி வந்துடும். அதனால் இந்த காலகட்டம் பணத்தை வந்து திட்டமிட்டு செலவு செய்து நீங்கள் தேவையில்லாமல் லிக்விடு கேஷாக கையில் வைத்து கொள்ளாமல் ஒரு முதலீடு இந்த காலகட்டம் பிற்காலத்துக்காக செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு லோன் மூலியமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் ஏற்படுத்தி கொள்வது, பழசை கொடுத்து புதுசை மாற்றி கொள்வது, இதெல்லாமே இருக்கும். நிறைய சந்தேகங்கள் வரும், நம்ம செய்கிற செயல் கரெக்டாக, நம்ம போகிற பாதை கரெக்டாக அப்படின்னு. இதற்கெல்லாம் உங்களுடைய வெல்விஷருடைய ஆலோசனைகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. வியாழந்தோறும் ஒரு குருவுடைய வழிபாடு, இல்லை நீங்கள் ம மனிதராக பிறந்து மகான்களாக வாழ்ந்தவர்கள், நம்மளுடைய சாய்பாபா, ராகவேந்தர், அதே போல் நம்ம பெரியவா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மனம் சம்பந்தப்பட்ட அந்த சந்தேகம், அந்த ஒரு கஷ்டம்லாம் நீங்கிடும். இப்போ நம்ம மனசுக்கு ஒரு நோய் வந்ததுனால என்ன பைத்தியமான்னு கேட்டுருவாங்க. அப்படி கிடையாது. ஸ்ட்ரெஸ்ஸு தான் மனநோய். ஸ்ட்ரெஸ் எதனால் வருது? நம்ம எதிர்பார்ப்பு நடக்காத போது, நம்ம உறவுகள் நம்ம பேச்சை கேட்காத போது, நம்ம சொல்லு அங்கே எடுபடாத போது, நம்ம வச்ச உறவு நம்மளை கண்டுக்காமல் போகும்பொழுது, நம்ம போட்ட எஃபர்ட் அங்கே வீணாகும் பொழுது விரயமாகுது. நம்மளால் ஒரு விஷயத்துக்காக நிறைய எஃபர்ட் தான் சொன்னோம் இல்லையா, விரயம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு. அப்போ அந்த மாதிரி நேரம் காலம் விரயமாகி ஒன்றுமே நடக்காத போது நம்ம ஒரு மன சோர்வுக்கு ஆளாயிடுறோம். அந்த மன சோர்வை நீங்குவதற்கு இறைவனுடைய வழிபாடுகளை வச்சுக்கணும். இறைவனுடைய திருநாமத்தை சதா சர்வகாலமும் நம்ம சொல்லி கொண்டிருக்கணும். இந்த காலகட்டம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக ஒரு லோன் மூலம் நீங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கொள்வீங்க. அதே போல் குடும்பத்தில் இது வரைக்கும் பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் ஆகி அதற்கேற்றார் போல் நீங்கள் வந்து கடந்து வர்றதுக்கும் நீங்கள் பயணிப்பீங்க. ஒரு நல்ல ஒரு தூக்கம், நல்ல ஒரு சாப்பாடு, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், ருட்டீன் லைஃப்பை வந்து கொஞ்சம் நல்லா மாற்றிக்கொள்ளணும். நம்ம நீண்ட தூர ஒரு ஆன்மீக பயணங்கள்லாம் வயதானவர்கள் வந்து மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. ஒரு சிலருக்கு எதிர்பாராத நம்ம தாய் வழி சொத்துக்கள்லாம், ஏன்னா எட்டாம் இடம் வந்து திடீர் சொத்தையும் வந்து குறிப்பிடும். அந்த மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு சொத்துக்கள்லாம் கிடைப்பது, வெளியூரில் சொத்து வாங்குவது, இது எல்லாமே நடக்கும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தொழில் செய்கிற இடங்கள்ல பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். அப்போ நம்ம எதிர்பார்த்த வேலையை விட நம்ம எதிர்பார்க்காத வேலை கிடைச்சிச்சுன்னா நான் போக மாட்டேன், நான் கிடைச்ச வேலை கிடைச்சா தான் போவேன்னா இருக்கிற வேலையும் போயிடும். அப்போ இந்த காலகட்டம் நீங்கள் நிறைய ஒரு திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிரும் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால.
அந்த ப்ரமோஷன் வந்து உங்கள் தகுதிக்கு மீறிய ப்ரமோஷன், அதை அந்த ஃபீல்டை பற்றியே உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் நிறைய உங்களை அப்கிரேட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். எவ்வளோக்கெல்லாம் நாலில் ராகு வந்தாலே உங்களுடைய திறமையை வளர்த்துக்கொள் அப்படின்னு வந்து உங்கள் முதுகில் தட்டி கொண்டே இருக்கும். அப்போ நீ வேகமாக ஒரு ஆன்லைனில் இப்போ நிறைய வந்துருச்சு. ஏன்னா புதன் வந்து கம்யூனிகேஷன் வீடு, அந்த வீட்டுக்கு குரு வரும்பொழுது நிறைய அறிவு வளரும், அறிவு தெளிவு பெறும். அப்போ நிறைய பிஸ்னஸில் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுறது, உங்கள் படிப்பில் நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணுறது, மாணவர்களுக்கு நல்ல வெளியூர் கல்வி, வெளியூரில் வெளிநாட்டு கல்விக்கு இது லோன் அரசாங்கத்தில் கிடைப்பது, இதெல்லாம் மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. உங்களை நல்லா வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், அப்கிரேட் பண்ணிக்கலாம், உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை போட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடக்கணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், அதற்கான வைத்தியங்கள்லாம் கிடைக்கும். அந்த இறுக பிடி ஒன்றுன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த இறுக பிடியை மட்டும் தளர்த்தி விட்டு கேது கொடுக்கறத வந்து அந்த எடுத்துட்டு உங்களுடைய செயலை நோக்கி எதை கொடுக்குதோ அதை வாங்கி கொண்டு நீங்கள் உங்கள் இப்போ ச பணியை செவ்வனையே கடவுக்கும் பொழுது நாலாம் இடத்தை நம்மளுடைய குரு பார்வை இருக்குது. அப்போ உங்களுடைய நல்ல மனசில் இருக்கக்கூடிய அந்த மன அடிக்கடி அந்த சந்தேகம் அப்பப்போ வந்து குழப்பம் வந்து போகும் இல்லையா, அதெல்லாம் வந்து கலைத்து கொண்டே இருக்கும். ஆக தான் நான் சொல்லிட்டேன், மெடிடேஷன் யோகாலாம் பண்ணுங்க, இறைவனுடைய திருநாமத்தை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது, ஏழை எளியோருக்கு அன்னதானம் வாங்கி கொடுப்பது, அதே போல் நம்மளுடைய பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம், அந்த சண்முக பதையே நமோ நமக, அதை வந்து தினமும் படிப்பது, ஷட்கோண தீபம் ஏற்றுவது. விருச்சிகம் எப்போ வந்து ஓம் சரவண பவன் எழுதி அதில் வந்து அந்த ஆறு தீபம் நெய் தீபமாக ஏற்றுங்க. இல்லை அஞ்சு தீபத்தை வந்து அந்த ஆறு தீபத்தில் நல்லெண்ணையாக இருந்து நடுவில் ஏற்றுற தீபத்தை நெய் தீபமாக ஏற்றலாம். நடுவில் வந்து முருகர் முருகர் படம் வைக்கலாம். இல்லை நடுவுலையே ஒரு நெய் தீபம் ஏற்றலாம். எப்படி உங்களுக்கு யூடியூப்ல போட்டாலே வந்துட போகுது. அந்த ஷட்கோண தீபத்தை ஏற்றி செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாளில் இருக்கக்கூடிய இந்த ராகு கேது எட்டில் இருக்கக்கூடிய குருவுமே உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா வாழ்க்கையில், என்னால் வந்து வரவே முடியல, மீண்டு வரவே முடியல அப்படின்றவங்களாம் திருவாஞ்சியம் சென்று ஒரு தடவை வந்து அந்த ஈசனை வழிபட்டுவாங்க. அங்கே நீங்களே வந்து உங்களை வந்து தத்து கொடுத்துக்கலாம். ரொம்ப வாழ்க்கையில் எங்களுக்கு ஜாதகம்லாம் சரியில்லை அப்படின்றவங்களாம் இறைவா நான் உன் பிள்ளைய ஆயிடுறேன்னு நாங்கள் ஐயருங்க கிட்ட சொன்னால் அதுக்கு ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நாங்கள் டீட்டெயில்ஸ் விசாரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கொடுத்து அங்கே நீங்களே உங்களை வந்து இது பண்ணி உங்களை வாழ்க்கையில் ரொம்ப இக்கட்டு, எனக்கு ஜாதகமே சரியில்லைன்றவங்க இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா அதை விட இதில் எனக்கு ரொம்ப யோசனையாக இருக்குன்றவங்க திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் சென்று ஜாதகத்தை வைத்து வழிபட்டு இருபத்தேழு முறை சுற்றி வருவது. இல்லை உங்கள் வீட்டாண்டே வந்து இல்லத்திற்கு அருகேயே வந்து சிவன் ஆலயங்கள்லாம் இருக்குன்னா அங்கே பிரம்மாவுடைய சந்நிதி இருக்கும். அங்கே உங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு ஒரு இருபத்தேழு முறை வரம் வந்து நீ தான்ப்பா என்னுடைய தலையெழுத்தை மாற்றி தரணும். இதுவும் முடியலன்னா ஒருத்தர் இருக்கிறாரு, யார் அவர்? வள்ளல், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முருகப்பெருமான் தான் குருவாகவே இருக்கிறார். ஏன்னா நவகிரகங்களும் அங்கே சென்று குருவோடு சென்று வழிபட்டு தான். ஏன்னா சூரனை வந்து சம்மாரம் பண்ணி நவகிரகங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தார் இல்லையா, அந்த சூரபத்மன் அந்த கஷ்டம்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா, அவரை அழிச்சு நவகிரகங்களை விடிச்சதுனால ஐயா சாமின்னு அங்கே வந்து பூஜா மூர்த்தியாக எந்த நேரம் போனாலும் நம்ம கூப்பிட்டா கொடுத்துக்கிட்டு சுவாமி சுவாமினாலே முருகன், சுவாமி ஐயானாலே டக்குன்னு நம்மளை திரும்பி பார்ப்பார். அவர் அந்த பூவு போடுறதையே அந்த பூவோடையே நம்மளை திரும்பி பார்ப்பார். அங்கே பூஜா மூர்த்தியாக விளங்கக்கூடிய ஜெயந்திநாதனாக இருக்கக்கூடிய சம்ஹார மூர்த்தியாக இருக்கக்கூடிய என் வள்ளல் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை வழிபடும் பொழுது அதுக்கு ஒரு பாட்டே இருக்குது, என் விதியே இவ்வளவுதானா அப்படின்னு எண்ணி கலங்கி நிற்க விடக்கூடாது. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் தேன் பொழில் கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அறிந்தது வேலையும் சூறையும் வெற்பும் அவன் கால்பட்டு அறிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. பிரம்மா எழுதிய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவன் என்னுடைய முருகக் கடவுள் வள்ளலாகி முருகன். பன்னிரு கைகளில் அவர் கொடுத்தாருன்னா நம்ம வாங்கி கொள்ள நம்மளுக்கு தான் வந்து அங்கே வந்து கர்மாவை நீக்கி நம்ம பணிவோடு அவன் பாதார விந்தங்களில் சரணம் அடையும். அதனால விருச்சகம் இந்த காலகட்டத்தில் அஷ்டம குருவை அடித்து நொறுக்குவதற்கு வள்ளலாகிய முருகனுடைய வழிபாடும் தான தர்மமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு, உறவுகளை பாதுகாப்பதற்கு meditation, yoga one hour exercise பண்ணிடணும். உடம்புல இருந்து வேர்வை வரணும். சிவ வழிபாடு செய்யணும். ஐந்தில் இருக்கக்கூடிய சனியை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி கொள்வதற்கு அவர் உங்களுடைய மூன்று நாளுக்குடையவர். உங்களுடைய செயல்கள் ஒரு ஸ்டெப்பு தட தடைப்படி தான் தடையெல்லாம் நீக்கி கொடுப்பதற்கு விநாயகரையும் வழிபட்டுட்டு ஒரு இருபத்தோரு சுற்று காலைல எழுந்தோன்னா தோப்பு கரணம் போட்டுருங்க. உங்களுக்கு எல்லாமே வாழ்வியல் செயல்பாடுகளாக தான் நான் சொல்கிறேன். அதனால் விநாயகரை வழிபட்டு நீங்கள் செய்யும்பொழுது அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகளை தர காத்திருக்குது. விருச்சக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.